மனிதனுக்கு மனித நேயம் எவ்வளவு? இதை எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மனிதனுக்கு மனித நேயம் எவ்வளவு இருக்கிறது ஒவ்வொருத்தரும் அளந்து பாருங்கள். நம்மளுக்கு மனித நேயம் எவ்வளவு இருக்கிறது அப்படின்னு அளந்து பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் சார். மனிதன் என்ற பெயர் ஏன் வந்தது நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதன்னு ஏன் சொல்கிறோம்? தமிழில் மட்டும் மனிதன், ஆங்கிலத்தில் மேன் அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் என்ற பெயர் வந்தது. மனிதனுக்கு மட்டும்தான் மனது என்ற ஒன்று இருக்கிறது, சூக்குமை உறுப்பு. மனதன், அந்த மனது உடையதனால் மற்ற ஜீவராசிகளுக்கு மனது உண்டு. மனிதனைப் போல மற்ற ஜீவராசிகளுக்கு மனது கிடையாது. அதாவது ஆறாம் அறிவு, சிந்தனை பண்ணக்கூடிய அறிவு மனிதனுக்கு உண்டு என்று சொல்லியிருக்கிறேன். இந்த மனது என்பது நடக்கின்ற காலத்தில் வரும் சம்பவங்களை, இறந்த காலத்தில் நடக்கும் சம்பவங்களை மனதில், அதாவது மெமரி பவர், நினைத்து கொண்டு அதை செயலாற்றும் திறமை, அதுதான் மனிதனுக்கு உள்ள மனது. அதோட சூக்குமை நிறைய இருக்கும். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், அதை பற்றி சொல்லவில்லை. இந்த மனிதனுக்கு மட்டும்தான் நாளைக்கு கோயிலுக்கு போகணும் அந்த எண்ணம், இல்லை ஒருத்தரை அடிக்கணும், இல்லை பரீட்சையில் பாஸ் பண்ணணும், இல்லை நிறையா சம்பாதிக்கணும், இந்த எண்ணத்தை வைத்து அதை தொடர்ந்து செயல்பட வைப்பான். மற்ற ஜீவராசிகளுக்கு கிடையாது. ஒரு ஆடு அல்லது ஒரு மாடு, அந்த ஆடு அழகாக இருக்குது, அதுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதணும்னு என்னைக்காச்சும் நினச்சிதா? இல்லை நல்ல சட்டை போடணும் அப்படின்னு நினச்சிதா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மாடு எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்குது. மனிதன் மட்டும்தான் மாறிவிட்டான். அந்த மனிதனுக்கு ஆறாம் அறிவு என்று பெருமை தீட்டிக் கொள்கிறோம். இந்த ஆறாம் அறிவு என்பது மனது ஒன்று, அது சூக்குமை உறுப்பு. மனது எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. மெய், வாய், கண், காது, மூக்கு, இது அறிவு கருவிகள் ஐந்து. வாக்கு, பாதம், உபஸ்தம் இதெல்லாம் வந்து செயற்கருவிகள். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். இதுக்கு டாக்டரும் வைத்தியம் பண்ண முடியும். மனதில் இப்போ மனநோயாளி எல்லாம் இருக்கானுல, இந்த மனதுக்குள்ளே நோயாளி பைத்தியம் மாதிரி பேசியிருக்கானே, இந்த மனது சரியாக செயல்பட்டாதான் அவன் ஆறாம் அறிவு படைத்தவன். சரி சார், சொல்ல வந்த விஷயம் என்ன? அதாவது மனித நேயம் மனிதனுக்கு எவ்வளவு உள்ளது? ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான் சார். கஷ்டப்பட்டு கடைசி காலத்தில் உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம் இல்லாமல் ஏதோ பிச்சை எடுத்து குப்பை பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தான். சந்தர்ப்ப சூழ்நிலை சம்பந்தமாக ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவனோட பழகணும் ஒருத்தன் அந்த சைடு அவனை பார்த்துட்டான். டேய், நீ மனோகரன் தானே? ஆமாம். நீ யார்? பாலு.
ஆமாம் பாலு. ஏன் என்னடா அப்படி போயிட்ட, எப்படி என்ன அப்படி வீணாக போயிட்ட, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏதோ வயிற்று பொழப்புக்காக எதையோ பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அடா பாவி, எவ்வளோ அறிவு படைத்தவன், எவ்வளோ திறமை படைத்தவன், உனக்கு ஏன் இந்த நிலமை? சரி வா, முதல்ல இந்த டீ கடைக்கு வா, உன்னை பார்த்தாலே பாவமாக இருக்கே, வா டீ கடைக்கு வா, வடை டீ சாப்பிட்லாம். இல்லைடா வேண்டாண்டா வடை டீ எல்லாம், நான் குப்பை பொறுக்கியும் வடை டீ தான் வாங்கி குடிச்சிக்கிட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீயும் வந்து என் வடையை டீ வாங்கி வேணாம். பார்த்தியாடா இந்த கர்வ பேச்சு திமிர் உனக்கா, அதனால தான் ஆண்டவன் அந்த நிலைமையை கொடுத்துட்டான் உனக்கு. சரிடா அப்படியே கொடுத்ததா இருக்கட்டும் எனக்கு. சரி நீ நல்லா இருக்கியா, பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கா? அவன் விசாரிக்கான். சரி நல்லா நல்லா இருக்கான், நான் பெரிய கோடீஸ்வரன், உனக்கு தெரியாது, எனக்கு 10 கார் இருக்குது, 10 லாரி இருக்குது, 10 கோடி ரூபா சொத்து இருக்குது. சரி நல்லா இருக்கில்ல, சந்தோஷம்டா. சரி வா டீ சாப்பிட்டு வா. வேணாம் எனக்கு. ஏன்டா வேணாம் வேணாங்கிற டீ வாங்கி கொடுத்தா? இன்னைக்கு நீ டீ வாங்கி கொடுத்துட்டு போயிடுவா, வடையை வாங்கி கொடுத்துட்டு போடாடா, நாளைக்கு அதை சாப்பிட்டா எனக்கு யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்கல்ல எண்ணம் எனக்கு வந்துடும், அதனால் எனக்கு வேணாம்டா. சரி வேறு என்ன வேணாம்? எனக்கு ஒன்றும் வேணாம்டா. டேய் நான் இவ்வளோ வசதியாக இருக்கேன், உனக்கு ஏதாச்சும் செய்யணும், என்ன வேணும் கேளு. ஒன்றும் இல்லைடா, நீ பல உதவிகள் செஞ்சிருக்கடா எனக்கு, படிக்கும்போது செஞ்சுருக்க. ஒரு காலத்தில் பேனா இல்லாதப்ப பேனாவை எடுத்து என்ன பரீட்சை எழுத சொல்லிட்டு நீ பேனா இல்லாமல் அடி வாங்கின படிக்கும்போது, அதான் எனக்கு தெரியாதா? எவ்வளோ செஞ்சுருக்க, நீ செஞ்ச உதவிக்கு என்னால் திருப்பி பலனெல்லாம் செய்ய முடியாது. என்ன வேணும் கேளு நான் தரேன். எனக்கு ஒன்றுமே வேணாம்டா, வேறு என்ன வேணும்? இல்லை என்கிட்ட நல்ல சட்டை இல்லை, 2 சட்டை முடிஞ்சால் வாங்கி கொடு. அழுதான், கண்ணீர் விட்டான். வாடா என்ன என் கூட இருக்கிறியா? முடியாது, எனக்கு பேரன் பேத்திகள் பிள்ளைகள் மனைவிகள் குடும்பங்கள் இருக்கின்றன. என்னுடைய சந்தோஷமே என் பேரன் பேத்திகளை பார்த்தா சந்தோஷம், என் மனைவி மக்களை பார்த்தா சந்தோஷம். உன்னோட வந்துட்டு அந்த சந்தோஷம் இருக்குமா? காசு பணம் கிடைக்கும், கட்டில் மெத்தை பீரோ பணம் தான் கிடைக்கும். இந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்காதா? அப்படியாடா, பேங்கில் அக்கௌண்ட் இருக்கா? என்றோ ஒரு நாள் இருந்தது, இப்போ இருக்கா நான் திருப்பி வா. குடும்பத்தை விசாரித்தான். 5 கோடி ரூபா அவன் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கான், நீ என்ன வேணாலும் செலவு பண்ணு அப்படின்ட்டு போயிட்டான். 5 கோடி ரூபா அவன் கணக்கில் போட்டு விட்டான். அவனுக்கு மாலை மரியாதை மதிப்பு அந்த குடும்பத்திலே வந்தது. பிற்காலத்தில் அவன் கஷ்டப்படும் போது அந்த குடும்பமே அவனை வெறுத்தது. 10 காசு புண்ணியம் இல்லை, போடா, நீ குடும்பத்தில் எதுக்கு இருக்க, செத்து விடு, உன்னால் பயனில்லை. மனிதன் என்பவன் பயன் இருக்கிற மட்டும்தான் மற்றவர்களை பயன்படுத்துவான், இல்லைன்னா தூக்கி குப்பையில் போட்டுருவான். ஒன்றும் இல்லை சார், ஒரு சிகரெட் குடிக்கணும்னா தீக்குச்சியை கொளுத்துறோம், தீக்குச்சியை தூக்கி அந்த அடிச்சிடும். அது இந்த சிகரெட்டை பற்ற வைக்கிறதுக்கு தான் யூஸ். அப்புறம் அதுக்கு மேலே அந்த குச்சியை பாக்கெட்டில் வச்சு நீ தான் எனக்கு சிகரெட்டு குடிக்க உதவி செய்தாய் என்று வைத்துக்கொள்ள முடியுமா? அல்ல ஒரு டீயில் பொண்டாட்டி கொண்டா காப்பி கொடுக்குறா, காப்பியை குடிச்சிடும், நீ தான் எனக்கு காப்பி கொடுக்க உதவி செய்த டம்ளர்னு ஒன்று போட்டுருவோமா? தூக்கி விட்டு வச்சிருவான். மனிதனுக்கு பெரும்பாலான எண்ணங்கள் உதவி செய்யும் வரை தான், இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம். இது மனிதனுடைய மனித நேயம் எவ்வளவு அப்படிங்கிறதின் அடிப்படை விளக்கம் சொன்னேன். என்னுடைய ஆழமான சைவ சித்தாந்த கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன. பார்க்கும் மாணவர் சப்ரைஸ் பண்ணணும். 5 வருஷமாக வீடியோ போட்டோம் யூடியூப்பில். ஒரு ரூபா காசு வாங்காதவன் நான் தான். 4000 மணி நேரம் வாசிட்டேன். ஏறியும் திருப்பி இறங்கிட்டு, ஏறினப்போ செல்ல அடமானம் வைக்கிற நிலமை. திருப்பி 5 மாதமாக வீடியோ போடலான்னோம்னா திருப்பி வாட்சிங் டைம் 3000 வந்துட்டு அதை ஏற்றணும். சரி, அதெல்லாம் விடுங்க, என் பிரச்சனையை சொல்கிற வர்ற மாதிரி ஆகிடும். நன்றி மாணவர்களே. உலகத்தில் கடவுள், கல்வி, உலகம், தர்மம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம், சட்டம், மருத்துவம், காமம், இதை விட முக்கியமான விஷயம் எதுவுமே இல்லை. அத்தனையும் சொல்லி தூக்கி போட்டார் வள்ளுவ பெருமான். இதை பற்றி தான் 3000 வீடியோ. எதுக்கு அந்த 3000 வீடியோ? இதனால் எங்களுக்கு என்ன பயன்? கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே தர்மசீலனாக வாழ வேண்டும். இன்னைக்கு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிறது. பணம் சம்பாதிக்க வேண்டும், பொருள் சம்பாதிக்க வேண்டும், கார், பங்களா, வீடு எல்லாத்தோடையும் வாழ வேண்டும். அது நிரந்தரம் அல்ல. மனிதனுக்கு அது நிரந்தரம் அல்ல. இப்பொழுது தர்மம் குறைந்து விட்டது. அந்த மாதிரி நடக்கும்போது தர்மம் குறைஞ்சிரும். காசு தான் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும்போது தர்மம் செய்ய மனிதனுக்கு எண்ணங்கள் வராது. நாம் எந்த நிலையில் நிற்கிறோம்? 100% வச்சுங்க தர்மத்தில். நாம் எந்த நிலையில் நிற்கிறோம்? அடுத்தவனுக்கு ஒரு வேளை சோறு போடுறோமா? மங்கையராய் வந்து பிறப்பதற்கு மானிட தவம் செய்திட வேண்டுமம்மா, அவர் பங்கையர் கை நலம் பார்த்து பாரினில் அறங்கள் வளருதம்மா அப்படின்னார் பாரதியார். பெண்களே இன்னைக்கு தர்மம் செய்ய மறந்துட்டாங்க. ஒரு பிச்சைக்காரன் வந்துட்டா போயா அந்தாண்டா, உனக்கு வேலை இல்லையா? இன்னைக்கு பெண்களே தர்மம் செய்வதற்கு மனம் வரவில்லை. கலியுகம் முற்றிவிட்டது. பெண்களோட கைகளை பார்த்தா தாமரை கை, பங்கஜம்னா தாமரம், தாமரை போன்ற கைகளை உடையவளாம் பெண்கள். அவர் கையை பார்த்து தான் பூமியில் அறங்கள் வளருதுமான்னார் பாரதியார். நீங்கள் தயவு செய்து உலக மாணவர்களே, மாணவிகளே, பெற்றோர்களே, தாய்மார்களே, தர்மங்கிற எண்ணமே, மனித எண்ணமே குறைந்து கொண்டு இருக்கிறது. அறம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், அதனுடைய பிரதிபலன் பெரிதாக இருக்கும்.
தர்மத்தை மீறினால் அதனுடைய பிரதிபலன் அதிவேகமாக நம்மை பாதிக்கும். இது நன்றாக உலக மக்கள், மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தனாச்சும் வேணும். ரமண மகரிஷிக்கு பிறகு, திருவள்ளுவருக்கு பிறகு, பழைய புலவர் 63 நாயனார் பிறகு எடுத்துக்காட்டுக்கு ஏதாச்சும் உதாரணம் சொல்லினாச்சும் எவனாச்சும் சொல்லலாம். தென்கச்சி கோ சுவாமிநாதன், கீரன் புலவனார், ருக்மணிம்மா, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க ஐயா. இன்றைக்கி அதை படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை யாரும். அதை கேட்டு ஒருத்தன் சொல்கிறான்னா, கற்றலை விட கேட்டல் நன்றுனார் வள்ளுவ பெருமான். கேட்டு ஒருத்தன் இப்படிதாயா வாழணும் அப்படின்னு சொன்னால் கூட கேட்கறதுக்கு மனிதனுக்கு இவன் சொல்லி கேட்டு நம்மளுக்கு 10 காசு பிரயோஜனம் இருக்கா, நம்மளுக்கு வருமானம் வருதா? தமிழ் சொல்கிறேனே, ஒரு டீ காப்பி குடித்தா அந்த டம்ளருக்கு வேலை பயன், நம்ம வாழ்வதற்கு இவன் பேசுவதனால் பயன் இருக்கா அப்படின்னு தான் யோசனை பண்ணுறான். பொருள் சேர்ப்பதற்கு பயன் இருக்கான்னு பார்க்குறானே தவிர வாழ்க்கை நிம்மதியாக அடைய ஏதாச்சும் பயன் இருக்கான்னு எவனும் நினைக்கிறதில்ல. உங்கள் மனத்தை எண்ணி பாருங்கள். நாம் எந்த அளவுக்கு மனித நேயத்தோடு நடக்கிறோம் என்பதை சிந்தனை செய்து பாருங்கள். மனித நேயம் என்பது என்ன? 3000 வீடியோ போட்டுருக்கோம் சார். எந்த வீடியோவில் எவ்வளோ போட்டேன்னு எனக்கு தெரியாது. திருக்குறள் மனோ அல்லது திருக்குறள் மனோகரன் சர்ச் பண்ணி பாருங்கள். 3000 வீடியோ யூடியூப்பில் இருக்கு. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.